வணக்கம். அதிகாலையே தூத்துக்குடி காய்கறி சந்தைக்குள் நுழைந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன காய்கறி வியாபாரிகள். அப்படி அதிகாலையே காய்கறி சந்தைக்குள் நுழைந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் lokshaba தேர்தல் நடைபெறுகிறது. அதன்படி அனைத்து கட்சிகளும் வேட்பாளர்களை அறிவித்து தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைய தினம் தூத்துக்குடியில் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். அதாவது தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி மற்றும் நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி நிலவுகிறது. அங்கு திமுக வேட்பாளராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது தங்கையும் தற்போதைய எம்பியுமான கனிமொழி அவர்கள் போட்டியிடுகிறார். அதன்படி கடந்த சில நாட்களாகவே கனிமொழி அவர்கள் தூத்துக்குடி தொகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே சிந்தலக்கரையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கும் பொதுக்கூட்டம் இன்று நடக்கிறது. இதில் திமுக வேட்பாளர் கனிமொழி மற்றும் ஐயுஎம்எல் வேட்பாளர் நவாஸ்கனி ஆகியோரை ஆதரித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பரப்புரை மேற்கொள்கிறார். இதற்காக நேற்று இரவே தூத்துக்குடியில் வந்து தங்கியிருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்று அதிகாலையே தூத்துக்குடி ராஜாஜி பூங்காவிற்கு சென்று நடைபயிற்சி மேற்கொண்டார். பின்னர் அங்கு அருகில் இருந்த காமராஜர் காய்கறி மார்க்கெட்டுக்கு சென்ற ஸ்டாலின் அவர்கள் தூத்துக்குடி வேட்பாளர் கனிமொழி அவர்களுக்காக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். குறிப்பாக அங்கிருந்த வியாபாரிகள், வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் ஆகியோரிடம் நலம் விசாரித்துவிட்டு ஏதேனும் குறைகள் இருக்கிறது என்று ஸ்டாலின் அவர்கள் கேட்டறிந்தார். பின்னர் வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கிறது என கேட்டதுடன் ஒவ்வொரு காய்கறிகளின் விலைகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கேட்டு தெரிந்து கொண்டார். மேலும் வியாபாரிகள் பொதுமக்களுக்கு கை கொடுத்து இன்முகத்தோடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பழகினார். அத்துடன் பலரும் ஓடி வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு சேர்ந்து புகைப்படம் எடுக்க முயன்றனர். அப்போது அனைவருக்கும் முகம் சுளிக்காமல் இன்முகத்தோடு புகைப்படத்திற்கு போஸ்ட் கொடுத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு தஞ்சை சென்றிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கிருந்த டீ கடைக்கு சென்று டீ குடித்தபடியே பிரச்சாரம் செய்தார். அந்த வகையில் இன்றைய தினமும் தூத்துக்குடி சென்ற ஸ்டாலின் அவர்கள் தூத்துக்குடி காய்கறி மார்க்கெட்டுக்கு சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. பொதுவாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கு சென்றாலும் உடற்பயிற்சியையும் நடைபயிற்சியையும் விடுவதில்லை. அதுபோல் தேர்தல் பிரச்சாரத்திற்கு பல ஊர்களுக்கு செல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அங்கு நடைபயிற்சி செய்துவிட்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுவது வழக்கமான ஒன்று. அதே யுத்தியை இந்த தேர்தலிலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடைபிடித்து வருகிறார். குறிப்பாக தற்போது முதலமைச்சர் என்ற உயரிய பதவியில் ஸ்டாலின் அவர்கள் இருந்த போதிலும் எந்தவித கர்வமும் செருக்கும் துளியும் இல்லாமல் முன்பு போலவே பொதுமக்களை சகஜமாக சந்தித்து அவர்களோடு சகஜமாக பழகுவது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இன்று அதிகாலையே தூத்துக்குடி காய்கறி மார்க்கெட்டிற்கு சென்று பொதுமக்களிடமும் வியாபாரிகளிடமும் நலம் விசாரித்து அவர்களிடத்தில் சகஜமாக பழகி கனிமொழி அவர்களுக்காக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.